சேர்ந்து கொடுப்பேன். ஆ ரைட், கொடுங்க கொடுங்க. ஹாய். அடியில எல்லாம் பாருங்க, நிறைய பழங்கள் எல்லாம் இருக்குது. இதில் காட்டி விட்டு
ஆமா பாருங்க லைன்.
இப்போ நீட்டுக்கு அப்படி தக்காளியா நாங்கள் சைக்கிளில் காட்டிக்கிட்டு போகிற பாருங்க. நல்லா இருக்குது, டேஸ்ட் நல்லா இருக்குது.
ஓ, நீங்க போகலாம் வியாபாரியா.
அப்படிதான்
பாருங்க எங்க நான் நிற்கிறேன்னு சொல்லி பிரம்மாண்டமான ஒரு தக்காளி தோட்டம், கிட்டத்தட்ட ஒரு 6 பரப்பு கொண்ட ஒரு தக்காளி தோட்டத்துக்கு நடுவில் நிற்கிறேன். இன்றைய நாளில் அறுவடை நடந்துருக்கு. தொடர்ச்சியாக வந்து பாருங்க, ஒரு அழகான ஒரு தோட்ட பரப்பு. இன்றைய நாளில் நாங்கள் வந்து பாருங்க, கொஞ்சம் பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் தக்காளி வந்து அறுவடை வந்து நடக்குது. இன்றைய நாளில் இந்த தக்காளி வந்து எப்படி அறுவடை செய்கிறாங்க, எவ்வளவு அறுவடை செய்கிறாங்க, இந்த மாதிரியான நிறைய விஷயங்கள் வந்து பார்க்க போகிறோம். இதில் பாருங்க, ரெண்டு அக்காக்கள் வந்து இருந்த ஆயினம். இதில் பார்த்தீங்கன்னு சொல்லிச்சுன்னா இந்த தக்காளிக்கு வந்து இந்த பைப் மூலமாகத்தான் வந்து இந்த நீர் வந்து பாய்ச்சுற முறை வந்து இருக்குது. எல்லாத்துக்குமே வந்து பாத்தியல் எல்லாம் இல்லை, இந்த பைப் மூலமாக வந்து ஈஸியாக வந்து பாருங்க, அப்படியே சொட்டு நீர் மூலமாகத்தான் வந்து இதெல்லாம் வந்து இப்போ நீர் வந்து பாய்ச்சினா இப்போ இது வந்து இப்போ ரெண்டாவது மூன்றாவது கிட்ட இப்போ தக்காளி வந்து அறுவடை செய்யணும். இங்கே பாருங்க, இந்த அக்கா ஆஞ்சு வந்துருக்கணும் பாருங்க. இந்த கணக்கில் வரவே அஞ்சு சரியோ?
ஓ,
ஆ ரைட் ரைட்டு. இதை விட பழமாக வர விடுற இல்லையோ?
பழமாக வரும். இது காகம் விடாதப்போ.
ஆ
அப்போ இந்த செங்காயை பார்த்து எடுத்து விடணும்.
ஆ ரைட் ரைட்டு. இப்போ நான் பழத்துக்கு வர விட்டு ஆயெல்லாம் வேணால் காகம் விடாது, காகம் கிளியலாயுமோ?
காகம் விடாது. எல்லாம் வந்து மைனா சாப்பிடும்.
ஆ இல்லைன்னு சாப்பிடுமே என்ன?
ம்
இங்கே பாருங்க, இதெல்லாம் வந்து இந்த கணக்கிலே வந்து ஆய்வினமா. ஏனண்டா பிறகு வந்து கிளியல் இங்கே இருந்தாருங்க, சும்மா கையில் தொடவே வந்துடுது. இதுக்கு என்ன இந்த கணக்கிலே ஆய உணவு வேண்டாம்.
ம்
பிறகு இங்கே இருங்க, காங்கெல்லாம் நிற்கிது வந்து இந்த மேலே நிற்கிது. வந்த வேல் வந்து சாப்பிட்டு விடும். அதனால் வந்து வேலைக்கே வந்து ஆயணும். இங்கே பாருங்க, இந்த கொடியில எல்லாம் வந்து பாருங்க எவ்வளோ இருக்குன்னு சொல்லி. இந்த கொடியெல்லாம் வந்து அவ்வளோ தாங்க இதெல்லாம் பிற இந்த சரி இது என்ன தக்காளி இந்த வெயிட்டுக்கு என்ன பாருங்க, வெயிட்டுக்கு வந்து எல்லாமே வந்து சரி இது.
லைட்டுக்கு.
ஆனாலும் ஒன்றும் செய்யல, இதெல்லாம் பிடிச்சி பிடிச்சி கட்டணும். இங்கே பாருங்க, இதெல்லாம் பார்த்து பார்த்தா நான் காயல. இந்த இதுக்குள்ள ஒளிஞ்செல்லாம் இருக்குது, ஒளிஞ்சு ஒளிஞ்சு இருக்கு என்ன இங்கே இங்கே இருங்க,
ம் ம் அதுக்கு எங்க அவன் போகுது தானே.
தக்காளி பழத்தை பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி. இதை விட நல்ல சோப்பு கலர் நாங்கள் இப்போ அதிகமாக தக்காளி பழம் விட்ட வேண்டி சாப்பிட்றாங்கல்லானே. இதை விட இது இன்றைக்கே நாளைக்கே கொண்டு இன்றைக்கே கொண்டு வரோம் கொடுப்பாரோ இது?
இன்றைக்கு இல்லை, நாளை
ஆ நாளைக்கு தான் கொடுப்பேன். இதை கொஞ்சம் வச்சா சில பழக்கம் என்ன கொஞ்சம் பழத்துரும்.
வைக்காத பழக்கம்.
இங்கே பாருங்க, அப்படியே பார்த்து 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 இந்த நீட்டுக்கு அப்படியே ஒரு கிட்டத்தட்ட ஒரு 3 வரப்பு கிட்டே இருக்குது. 3-4 வரப்பு கிட்டே இந்த தக்காளி தான் இருக்குது. பாருங்க, ஒன்று ஒன்றா பார்த்து பார்த்து ஆயணும். இந்த கொடிகள் எல்லாம் இருக்குது பாருங்க. அப்படி பாருங்க, அந்த மஞ்சள் கலரில் தெரியுது பாருங்க. எல்லாமே பார்த்து பார்த்து ஒன்று ஒன்றா அப்படியே ஆயணும். பார்க்கவே அவ்வளோ அழகாக இருக்குது. ஆனால் அந்த சூரிய ஒளிகளை கொஞ்சம் வந்து இப்போ நான் வந்து நிற்கிற டைம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் சரியாக காலை 7:30 மணிக்கு வந்து நிற்கிறேன். இல்லை பாருங்கள், இந்த பழங்கள் எல்லாம் பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி. அடியில எல்லாம் பாருங்கள், நிறைய பழங்கள் எல்லாம் இருக்குது. இல்லை இந்த எல்லாம் நிறைய பழங்கள் இருக்குது. இங்கே பாருங்க, இதுக்குள்ளெல்லாம் வந்து இப்போ ஆஞ்சி ஒன்றைக்கு நான் ஓண்ட ஓண்டா இதுக்குள்ள பாருங்க, அப்படியே பார்த்து கொண்டே போகலாம். இதுக்குள்ள நாங்கள் பழத்தை காயல் நிறைய இருக்குது, காய்ச்சி கொண்டே இருக்குது. ஆனால் அந்த பழங்கள் வந்து இடைக்கிடைக்க கொஞ்சம் கொஞ்சமாக தான் பழுக்கும். ஆனால் பழங்களை வந்து உடனுடனே இப்போ ஒரு ஒன்றரை ஒரு நாளைக்கு 2 நாளைக்கு ஒருக்கா ஆஞ்சி கொண்டே இருக்கணும். இல்லைன்னு சொல்லி சொன்னால் பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் கிளிகள் காகங்கள் எல்லாமே வந்து சாப்பிட்ரும். அதான் பிரச்சனை. இங்கே இருங்க, மேலுக்கெல்லாம் இருக்குது பாருங்க பழங்கள். இந்தா இப்படி இருக்குது, அப்படிதான் இருக்குது பாருங்க. இப்படி நீட்டுக்கு அப்படியே தக்காளி தான் நல்லா இருக்குது பார்க்கவே. நல்ல சிவப்பு பழங்கள்லாம் இருக்குது. இங்கே பாருங்க, நல்ல சிவப்பு பழங்கள்லாம் இதில் இருக்குது. இங்கே இருங்க, சரியான சிவப்பு பழம் நல்லா இருக்குல்ல. இங்கே பாருங்க பழங்களை எப்படி இருக்குன்னு பாருங்க. பழங்கள் எல்லாம் அப்படியே காய்ச்சி பச்சையாகவும் கிடக்குது, பழங்களும் கிடக்குது. பார்க்கவே நல்ல அழகாக இருக்குது. இங்கே பாருங்க, சூப்பர்ல. ஏன்னா நிறைய கண்டுகள்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த சரிஞ்சு போயிருக்கு. அந்த பழங்களுடைய வெயிட் வந்து தாங்காமல் இதெல்லாம் வந்து சரியான டைமுக்கு நாங்கள் ஆஞ்சி தண்டா தான் அதுகள் வந்து சரியான முறையில் வந்து பராமரிக்கலாம். அஞ்சு பாருங்க, இதெல்லாம் வந்து சரியான முறையில் ஆயணும். ஏன்னா வெயிட் கூடினா கொப்புகள் முறியும், இடைக்கிடைக்க அந்த கயிறுகள் அறந்தாண்டாலும் கொப்புகள் முறிஞ்சும். அதெல்லாம் வந்து சரியான முறையில் பார்த்து நாங்கள் கட்டி அதெல்லாம் அந்த விஷயங்களை வந்து சரியான முறையில் வந்து நாங்கள் செய்யோம். இங்கே பாருங்க.
வாரம் வா வாரம், இந்த லைனை முடிச்சுட்டு வா. அப்படிதான் புடுங்குறோம் நாங்கள்.
பாருங்க அக்காயில பாருங்க, நல்ல சோப்பு பழங்கள்லாம் இதில் இருக்குது பாருங்க. இப்படியான நல்ல பழங்கள் எல்லாம் வரும். ஆஞ்சி ஆஞ்சி இப்படி இந்த பெரிய கூடைகளுக்காக வந்து கொட்டு வினைஞ்சு பாருங்க. பார்த்தீங்களா, இப்படி கூடைகளுக்கு வந்து கொட்டுவாங்க. ஏன்டா தக்காளி பழங்கள் வந்து மற்ற பழங்கள் மாதிரி இருக்க இயலாது, ரெண்டு இயலாது. ஏன்னா அதெல்லாம் நசுகிற சாமான், எல்லாருக்கும் தெரியும், நல்ல சாஃப்டான சாமான். அதனால் இப்படி கூடைகளுக்காக வந்து போட்டுன்னு போவாங்க. ஒவ்வொரு தரம் ஒவ்வொரு இதுக்குள்ள ஓட்டுறதானே.
இல்லை, இதுக்கு இங்கேருந்து வந்தால் அதுக்கு கொடுத்துருவாங்க.
அப்படி இல்லை, அந்த ஒவ்வொரு
ஆ ரைட் ரைட் ரைட். எந்த வளத்தால் வாரீங்களோ அந்த வளத்தை ஓட்ட வேண்டிய. Right right right.
ஒன்று தெரியாம
இது வந்து 1000த்துக்கு உங்களுக்கு எவ்வளோ நேரம் எடுக்கும் அக்கா?
ஒரு மத்தியானம் செல்லும்.
மத்தியானம் வேணும் எவ்வளோ ஆயிரம்?
ம்.
Right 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 right. பாருங்க, ஒரு ஒரு மரமாக செடியாக தக்காளி செடியாக வந்து பார்த்து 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 ஆயணும். அதில் வந்து இந்த சிலதுல வந்து அழுகி இருக்கும், சிலது நல்லா இருக்கும். இப்படி நிறைய பிரச்சனைகளும் இருக்குது. காகங்கள் விடாது. பாருங்க, பாருங்க, அப்படியே அள்ளி அள்ளி அதுக்காக வந்து கொட்டுவாங்க. எப்படின்னு சொல்லி இப்போ கீழ் பக்கத்துல இருந்து பார்க்க இப்படி தக்காளி பழங்கள் வந்து எவ்வளோ அப்படி தெரியுதுன்னு பாருங்க. நல்லா அழகாக இருக்குல்ல. இதில் பாருங்க, இந்த பழங்களை பாருங்க, அப்படி இருக்குன்னு. நல்ல கனிஞ்ச பழங்கள். இதெல்லாம் நல்ல இடத்தரமான பழங்கள். இதெல்லாம் நாளைக்கு வந்து பழுத்துரும் பாருங்க. தக்காளி பழத்தை பாருங்க அப்படின்னு சொல்லி நல்ல அழகாக இருக்குது. வா, இங்க பாருங்க, கண்ணுக்கு வந்து விடிய சூரியன் அப்படி இருக்குது. இந்த பாருங்க, இந்த பழத்தை பாருங்க, நல்ல குட்டி பழம், செமையா இருக்குது.
பார்த்தாச்சு, இந்த லைனை முடிச்சுட்டு உங்க போகணும்.
வாவ்,
இல்ல கை வச்சு அந்த லைன்
இங்கே கீழே எல்லாம் இருக்குது. இங்கே பாருங்க, இங்கெல்லாம் மணியா இருக்கு. வாவ், இதற்கு பாருங்க, இந்த நல்ல பழங்கள் இருக்கு. இப்படி கீழே கீழே இருந்து பார்த்துன்னு போய்க்க தான் நல்லா இருக்குது. இந்த வீடியோ எடுக்கிறதும் கொஞ்சம் கஷ்டமா இருக்கு, ஓடி ஓடி தான் எடுக்கணும். நீங்களே பாருங்க, இங்க பாருங்க.
மணி என்ன 5:30 போலாம் வந்தது.
அப்போ தனியாக வேண்டது
ஓ 5 நம்ம சேர்ந்து 5:30.
ரெண்டு பேக் வேண்டது.
ம்.
ஆக பூரா பேர் விட்டு முடிஞ்சுது.
ஆ
அப்போ அரிசி எல்லாம் செய்து
ஒண்டை விட்டாலும் சரி என்ன, ஒண்டை விட்டாலும் சரி என்ன
ஓ உண்டை விட்டாலும் காகம் பேந்து விளையாடு.
விளையாடு காட்டி விட்டு பாருங்க. ஆஞ்சி ஆஞ்சி இந்த வலிக்காம வந்து போட்டு வந்துருக்கிறேன். இந்த கொடி வந்து நல்ல நெருக்கமாக இருக்கிறதால கொஞ்சம் பார்த்து பார்த்து பிடுங்கணும் என்ன, மறைஞ்சு மறைஞ்சு இருக்கு என்ன.
மறைஞ்சிரு.
மறைஞ்சு கிடக்கு தெரியாது.
ஆ ரைட் ரைட். இல்லை அப்படி பார்க்க தெரியுது.
அது ஒன்று கண்டாலே காகம் இருக்கா.
விடா விடா அது என்ன.
அதான் இந்த சின்ன பழம் மண்டாலும் எடுத்து எப்படி எல்லாம் எடுத்து.
ம் பச்சையே சாப்பிடாது என்ன, பச்சை சாப்பிடாது என்ன.
சரி
அதான் லைட்டாக நிறுத்திருந்தாலும் கொடுக்க மாட்டேன்.
ஓ விடக்கூடாது, அது பின்னேரம் பழத்துக்கு
விடக்கூடாது. பின்னதான் படுத்துதுமா. இந்த மற்ற வளங்களும் பார்த்து பார்த்தா வேணும் என்ன. ஒரு ஆள் ஒரு வளம் பார்த்தா மற்ற மற்ற வளம் பார்க்கணும்.
அது
ஏன்னா மற்ற வளத்துலையும் கிடக்கு
ம்
போகணும்.
அழுக்கி போட்டுண்டே போகும்.
இப்போ நீ இன்றைக்கு காஞ்சா நீ எப்போ ஆயிடுது?
நாளுண்டு.
நாளைக்கு ஒன்றா ஒரு நாளைக்கு.
ம்
ஆ டபுள் என்ன, அந்த டபுள் வாழைப்பழம் வருமல்லோ. இப்போ அதே மாதிரி இது வந்து பாருங்க டபுள் தக்காளி. ரெண்டு தக்காளி வந்து ஒண்டா ஒட்டி இருக்குது. எப்படி நல்லா இருக்குல்ல? அக்கண்டா நாங்களும் ஆய்வோம். இப்போ இது என்னதுக்கான இப்போ இந்த குட்டியில எல்லாமே ஏன் இதுகள் வந்து முத்தையில?
அது முத்தி படிக்கா நான்.
ஆ சின்னல்லையே முத்திட்டுது. அதான் பிஞ்சில் வளர்க்குறது அதுதானே, பிஞ்சில் வளர்க்குறேன்னு சொல்றது. ஆக்களை சொல்லிடணும் இல்லம்மா, பிஞ்சில் வளர்ந்தது வேற எது.
ம்
அதே மாதிரி தான் இதுவும்.
இங்கே எல்லாம் ஒளிஞ்சிருக்கணும். பார்த்து பார்த்தா ஓண்ட ஓண்ட இதெல்லாம் சின்ன வந்து பாருங்க, சின்ன வந்து பழத்துட்டு பாருங்க, ஒளிஞ்சு நிற்கிறேன் லைட்டாக. இது அழுகிட்டு எறியவு
ஓ ஓ ஓ அதான்
அது ஒன்றும் செய்யல. அதான்
சின்னல் விடாமல் இருக்கிறது காற்று.
பாட்டுக்கு காற்று காணிதான்
ம். காகம் பிறகு வந்து ஒன்று கண்டாலே கணக்கு கிடக்குற மாதிரி வந்து அட்டி பட்டி இருக்கா.
எல்லாத்தையும் திண்டு போ.
ம்.
போன முறை தக்காளி தடி போட்டது என்ன நீட்டா
இருக்கு.
இதுக்கா?
ம், இருக்கு.
இந்த முறை தடி போட்டது இருக்கம் பார்த்தா மேலால போட்டு
அந்த மேலே லைட்டாக இந்த மாதிரி கிடக்கு என்ன, இன்னும் கொஞ்சம் அமத்தணும் கீழே. அந்த வெயிட் ஏற ஏற
அமர்த்தம்.
ம்.
அது சரி. இது
இது என்ன பழம்? அது வந்து பெரிய பழம்.
சரி,
ஓ, இது தடி கொஞ்சம்
இதை விட பெருசு.
இதை விட பெருசோ?
இந்த இது இந்த முறையில் செடியெல்லாம் போச்சு.
ஆ சரி, நல்லா பழத்த பழங்களும் இருக்கு.
கறி கறி மிளகாய் கண்டுகள் அதில் எல்லாம் பெரிய காயல் பெரிய பழம் இல்லாமல் அதுக்கு மழை.
ஆ இந்த மரம் அப்படியே ஃபுல்லாக சரிஞ்சிட்டு இந்த கண்டு முறிஞ்சு போச்சு.
ம்.
இதுக்குள்ள அந்த கயிறு நீளங்க அந்த இடைவெளி கூடிட்டுது.
விழுந்து போச்சு. அது
கூடிட்டு
ஓ, இடைவெளி கூடிட்டு அதனால தான் விழுந்துருக்கு. இந்த இதுக்கு நிமித்தம்.
இந்த முறை ஆக விட
ம் இல்லை, இடைக்காத ஒரு தடி ஒன்றை கொண்டு நட்டு விடாச்சு தானே என்ன, இதுவும் இடைவெளி கூடிட்டு இதுக்குள்ள.
தூக்கி கட்டும்.
ம்
ஆமா, போட்டு.
பாருங்க அப்படி அறுத்து இப்படி கூடைகளுக்கு வந்து வச்சுக்கணும். இஞ்சல் சைட்டும் அங்கால சைட்டும் இப்படி மாறி மாறி கூடைகளுக்கு வந்து போட்டுருக்கேன். பாருங்க,
இது பார்த்துட்டீங்களா?
விழுந்த தக்காளி செடிகள் சரிஞ்சதெல்லாம் நிமித்தி கட்டுறா அக்கா.
இந்த லைன் போட்டீங்களா?
பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி இவ்வளோ நிலத்துக்கு வந்து அப்படி தக்காளி போட்டிருக்கு.
தொடர்ச்சியாக வந்து ஆஞ்சு கொண்டு இடம் ஒவ்வொரு மரங்களாக அப்படியே பார்த்து பார்த்து விழுந்த மரங்களை தூக்கி கட்டி இதெல்லாம் பாருங்க அப்படியே சரீர நிலைமையில இருக்குது. இடைக்கு தடி உண்டு கொண்டு விட்டா இல்லை, அப்போ இதெல்லாம் ஆஞ்சு என்ன ஒன்றிக்கணும்.
ஓ
நாங்கள் வந்து ஒரு பழத்தை வந்து சாப்பிட்டு பார்ப்போம். அப்படி இது சாப்பிடலாமே.
ஓ சாப்பிடலாம். இனிக்கும்
ஓகே, நாங்கள் இன்றைக்கு ஒரு தக்காளி பழம் வந்து சாப்பிட போகிறோம். நல்ல கனிஞ்ச பழம் பாருங்க அப்படி இருக்குன்னு சொல்லி. ம் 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 இது பச்சையாக தான் இருக்கு, கொஞ்சம் பழுக்கும்.
பச்சையா இருக்கு.
பழுக்கல
பழுக்கும். நல்லா இருக்கு. ம் கக்குது. ம் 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 நல்லா இருக்கு.
இங்கே
டேஸ்ட் வந்து நல்லா இருக்குண்ணே. இது நல்ல பழமே.
ம் இங்கே கொண்டு போய் இந்த ம்
ஆனால் இதுவும் கொஞ்சம் பழக்கத்தான் கிடக்கு, பெரிய தக்காளியாக பிறகு.
பழுக்க கிடக்குது என்றாலும் சாப்பிடும்.
நல்லா இருக்குல்ல, நல்ல சிவத்த பழம் பாருங்க அப்படின்னு சொல்லி.
செத்த சிவப்பா வரும்.
இதோட சிவப்பா இருக்கும் என்ன.
இது சரியில்லை. இந்த பழம்
ஆனால் இது வந்து சின்ன பழம் தான், கனிஞ்ச மாதிரி கிடந்தது வெளியில. ஆனால் என்ன பழக்கம்.
அப்புறம் மணியன் பழம் தான் நாவூர் ஆக்கள்
இதுக்கெல்லாம் என்ன போத்து மூடி செய்யலாம்.
ரெண்டு.
போட்டு முடியும் இல்லை.
செய்ய விஷயக்கா போத்து மூடி செய்கிற விஷயமே.
ஆக்களை போல அது ஒரு வச்சு வச்சு இருக்கிறாங்க செய்யற.
கொஞ்சம் போடலாம்.
இதை கொண்டு போறீங்க இப்படி பாருங்க.
ம்.
அங்கிள் சைக்கிளில் கட்டிக்கிட்டு போற பாருங்க ஒரு இது. இது மற்றதில் மாதிரி போட்டு இடிக்காம இல்லை என்ன என்ன அங்கிள் மற்றதில் மாதிரி போட்டு தூக்கி குத்தி கொஞ்சம் ஒரு கப்படியும் இருக்கா, ஒரு கப்படியும் இருக்கா, தூக்கி குத்த பண்ணுவேன் குத்த அது எல்லாம் விதாண்டு போயிடும்.
ம்.
எங்க கொண்டு போகணும்?
வாய்க்காலுக்கு சேறு முடிஞ்சு
அதான் நான் அதில் பார்த்துட்டு அப்படியே பைக்கை அதிலே விட்டுட்டேன் நான். இப்போ இதில் இப்போ நீங்கள் என்ன வீட்டை ஆக்கள் வந்து அனுப்பினோமோ? இது
வீட்டை நீ கொண்டு கொட்டி இந்த சின்ன நிழல் புரிம்பு தவிர்த்து சைஸ் பண்ணி போட்டு
சைஸ் பண்ணி தான் இருக்குது. Right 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 right. இப்போ இது வந்து ஆக்கள் என்ன பெரிய வாகனங்கள் நான் வந்து ஏற்றுவேன் என்ன?
மோட்டர் சைக்கிளே மரம் கொண்டு சில பேர் வந்து
இப்போ இது முடிச்சுக்கலன்னா எத்தனை 2-3 தான் காட்டலாம்.
ரெண்டு பட்டி கட்டலாம். இதில் 40 40 40 80 கிலோ கட்டலாம்.
ரெண்டு வட்டி 80 ரூபா காட்டலாம். ரைட் ரைட்.
இது 40 கிலோ கிட்ட வரும்.
1.40 கிலோ வருமே என்ன? ரைட்.
இதை விடு.
பாருங்க, இப்போ ஒரு வீட்டை போகிறபடியாக ஒரு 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 பெட்டியை வந்து அப்படியே கொண்டு போகிறார். ஓகே, இன்னொரு சின்ன தக்காளி பழம் பாருங்க. இது வந்து நல்ல கனிஞ்ச பழமாக கிடக்குது. இதை தான் அடிக்க போறேன்.
அது சாப்பிட நல்லா இருக்கும். முதல்ல இந்த சின்ன
நல்லா இருக்குது, டேஸ்ட் நல்லா இருக்குது. இருந்தாலும்
இறுக்கத்தன்மை
சும்மா ஒரு உருக்கத்தன்மை என்னதுக்காண்டி
அது அந்த மழைக்கு தானே.
அது என்னமோ இந்த ஆஞ்சி வச்சா தான் இது வந்து இன்னொரு 2 நாளாண்டா அப்படி பழுத்துக்கும்.
இப்போ இதெல்லாம்டா அந்த இறுக்கத்தன்மை அந்த சதை
நல்லா இருக்கு. அந்த சின்ன ஒரு புளிப்பு ஒன்று இருக்குது. அந்த புளிப்புத்தன்மையை கறிக்கு வந்து கூட எல்லாம் போடுற தக்காளி பழம் போடுறது வந்து அந்த ஒரு புளிப்புத்தன்மை தான் போடுறது, அந்த டேஸ்ட்டுக்காண்டி போடுறது நல்லா இருக்கு. சூப்பர்.
அரியணும், அரிஞ்சிட்டு சீனி போடணும், போட்டு நல்லா அடிக்கணும் கலக்கி அடிச்சிட்டு கிண்டி சாப்பிட நல்லா ஜூஸ் அந்த ஜூஸ்.
ஆ ம் ம் சும்மையா இருக்குமே. இப்போ எல்லாரும் வந்து தக்காளி ஜூஸே குடிக்கிறாங்கல்லானே, தக்காளி ஜூஸ், அந்த ஜூஸ், இந்த ஜூஸ், கேரட் ஜூஸ்.
ம்
இப்போ எல்லாரும் வந்து இப்போ அந்த இயற்கைக்கு வந்து வரணும்.
ம்
பாப்போம்.
நெடுக சாப்பிட்டு வந்தால் கறி
அப்பா நீங்கள் கொஞ்சம் பச்சையம் கொடுக்குற மாதிரி கிடக்கு.
இல்லை இல்லை, அது
இதெல்லாம் வந்து இங்கே வருங்க. இதெல்லாம் வந்து புளுத்து போச்சு. இதெல்லாம் வந்து பிடுங்கி ஒழிஞ்சு வருங்க. இதெல்லாம் வந்து புளுத்துட்டு இதெல்லாம் வந்து ஆஞ்சு வரும். அந்த அக்கா வந்து ஒரே கொடியில அங்கால பக்கம் பார்க்கலாம், இந்த அக்கா வந்து இங்கால பக்கம் பார்க்குறா. என்ன சொல்லிச்சுன்னா ஒரு பக்கம் ரெண்டு பார்த்தா வந்து பிழைக்கும், ரெண்டு பக்கமும் பார்த்தா தான் என்ன மாதிரி ஆயினம் வந்து விளங்கும். அந்த ஒன்றையும் வந்து
ஆளையால கொண்டு விட்டா அது.
அப்படியே போயிடும். இப்போ ஒன்றும் விடாமல் பிடுங்குறதுக்காகத்தான் பார்க்கல வந்து பார்த்து பார்த்து பாருங்க ஆஞ்சோட்டு இருக்கணும்.
ஆனால் சரியான இது இந்த இது
என்ன ரெண்டு?
இது கழுவேலாது.
ஆ
இந்த பழங்கள் போட்டு பிணைஞ்சு தான் கை கழுவுவோம்.
ஆ ரைட் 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 ரைட்டு. இப்போ இதில் மருந்தடிச்ச தன்மையிலும் இருக்குன்னு தானே
மருந்தடிச்சு தன்மை அது அப்படி வராதன்.
வேற அதானே?
ம்
ரைட்டு. அப்போ இங்கே இருங்க, நல்ல போலாம். அக்கா எனக்கு சாப்பிட்றதுக்கு எடுத்து வந்துக்கிறோம். ரெண்டு பேரும் அப்படியே ஒரே பக்கத்தில் அப்படியே வந்து வந்து பாருங்க, அப்படி ரெண்டு ஒரே இடத்துக்கு வந்துட்டு பாருங்க. ரைட் ரைட்
சரி, நல்ல பொழுது காமெல்லாம் கொத்தி விட்டுது.
கொத்துது தானே. நான் இன்றைக்கு தக்காளி பழம் சாப்பிட்றேன். பாருங்க, இந்த பழம் தான் கடிக்க போறேன். ம் ம் சூப்பர்.
சிறப்பு போட்டுது, சிறப்பு கொண்டு போட்டாரு. தண்ணி
தண்ணி எடுக்கலாது,
இதோட மூன்றாவது பழம்,
தண்ணி விடாம
நாலாவது சின்ன சின்ன பழம். அந்த அக்கா எடுத்து அந்த சின்ன பழங்கள் சாப்பிட சொல்லி.
கொஞ்சம்
சூப்பராக இருக்கு.
அது அங்கால ஓட்ட போனது இல்லை.
அந்த பக்கம் ஒரு பக்கம் கொடுத்தல்.
அது அண்ணாடி போடுங்க.
இங்கே வேறுங்க, அண்ணா தூக்கிட்டு வரேன். இப்படித்தான் அதை தூக்கிட்டு வாரது. ஒவ்வொரு இடங்கள் இடக்கு இப்போ அக்காக்கள் தூக்கில என்னுடைய அண்ணா தூக்கிட்டு வர கொட்ட போறீங்களா?
ஓ, ஒரு வட்ட தூரம் ஓ, இதுக்கு நிஜா போகணும்.
இதுக்கு கொண்டாந்து கொண்டாந்து போடுங்க.
அண்ணே
அடுத்த கட்டம் கொண்டு வரதுக்கு என்ன?
ஓ ஒரு பட்டி கொண்டு அதில் வச்சுட்டு நான் வேலையை அலுவல் போகணும்.
ஆ right right right.
அப்போ இவே வேணும்.
வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் ரெண்டு பக்கம் இருக்குது. அதுல ஒரு பக்கத்துல இப்போ தான் அரைவாசி வந்து ஆஞ்சி வைக்கணும். இதுல இஞ்சால இன்னும் இவ்வளோ நிலத்து கிடக்கு இஞ்சால. அப்போ அவங்களையும் ஆகணும். நல்லா நேரம் பிடிக்கும் என்ன?
ஆமாண்ணே.
ரெண்டு பேர் தானே, இன்னொரு ரெண்டு பேர் ரெண்டா போல காயெல்லாம் வேணாம் அணிஞ்சேலா என்ன?
ஆ இல்லை. ம்
என்ன கத்திரிக்காய் வந்து முளைச்சிருக்கு.
ஓ இங்க
ம் எங்க ஆஞ்சநேயர்?
உத்தாரே நான் சென்று இதுல ஓ
ஆ இதுல வந்தது இங்கே வேறுங்க. இடை கிடைக்க கத்திரிக்காய்னு நான் நினைக்கிறேன்.
அது நாத்து போட்டது அது ஒரு கண்டு தவறு
இடை கிடைக்க போட்டு வரும். ஆ நாற்று போட்ட மேடு. ரைட் ரைட். இங்கே இருங்க, பெரிய கத்திரிக்காய் ஒன்று வச்சுக்கு அப்படிங்க.
மறந்து போனேன். அன்றைக்கு பிடுங்கி
ம்
ஓ நீங்கள் போகலாம் இந்த வழியா வந்த வேலையை அப்போ ஞாயிற்றுக்கிழமை லீவு தானே, இழுத்து விடுவோம் வாங்க.
பாருங்க, கொண்டு வந்து கொண்டு வந்து கொட்டி கொண்டு இருக்கணும்.
நானும் நிற்பேனும் அவன் நிற்பேன், மற்ற எல்லாம் நிற்பேனும்.
இங்கே பாருங்க, கொண்டு வந்து கொட்டுறா.
ஆளும் பெறுறா தம்பளம் பழக்கிறதுக்கு அப்புறம் கொட்டை ஆளையும் அங்கே போட்டும் இல்லை பழம் விட ஒரு
என்னண்டு இதுக்கு என்ன ஒரு அஞ்சு எடுத்து வச்சிருக்கு?
ஓ அதை கரைக்கு கொண்டு போகிறோம் மேலே அதை பார்த்து.
கரை கொண்டு போறீங்களா?
ஓ பார்த்துங்க அதுக்கு போடாங்க. அது மட்டும் தான் அங்கே அனுப்புகிறோம் தம்பளை உங்களை நீங்கள் உங்களுக்கு தான் நல்ல பேர் கிடைக்கும்.
ரைட்.
நாளைக்கு அங்கே இருந்து ஓர்டர் வந்தால் உங்களை கூட்டிக் கொண்டு போய் எல்லாரும்
எங்க
இப்போ இங்கே பக்கம் கொஞ்சம் இந்த கண்டுகள் கொஞ்சம் ஐதா இருக்கு. என்ன காரணம்?
இங்கால கண்டு பெருக்கை.
கண்டு பெருக்கையில் இப்போ என்ன, அதான் என்ன காரணம் கேட்குறேன்.
ம் அது இந்த நோயலால தான் இப்படி வந்து
ஆ இல்லை, அங்கே எல்லாம் இப்படி இங்கே இதெல்லாம் இன்னும் பட்டு போய் கிடக்கு, இதில் பாட்டுட்டுது எல்லாம் இப்படி சடைச்சி சடைச்சி அங்கே எல்லாம் கிடந்து இங்கே எல்லாம் அப்படி பார்க்க அந்த இடைவெளி தெரியுது இல்லை என்ன அப்படியே.
பட்டுட்டுது. அந்த நோயலால மழை தண்ணியெல்லாம் தான் நின்றதில்லை.
ஆ அங்கெல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் இவ்வளோ பச்சை பசலன்னு சொல்லி அப்படியே நெருக்கமாக இருக்குது பாருங்க. அப்படியே தக்காளி அப்படியே நீட்டுக்கு அப்படியே தக்காளி பாருங்க, இன்னும் நெருக்கமாக இருக்குது. ஒரு பெருசாக ஐதே இல்லை. ஆனால் இங்கால பாருங்க, அப்படியே அப்படி புரிம்பா தெரியுது. அப்படியே ஐது ஒன்றும் செய்யலாது.
இதால கொஞ்சம் இது சரி.
ம் சரியான இதாக கிடக்கு.
அந்த மழைக்குள்ள அது அப்போ அதான் இப்படி
ம் பாருங்க, ஆஞ்சு ஆஞ்சு கொண்டு வந்து கொட்டி கொண்டிருக்கிறோம் தொடர்ச்சியாக. பாருங்க, அப்படியே தொடர்ச்சியாக வந்து ஆஞ்சு கொண்டிருக்கிறோம். நிறைய நேரமாக நாங்கள் ஆயிரத்தை வந்து காட்ட முடியாது. பாருங்க, ஒரு ஆறு பருப்பு கணிக்கிட்ட வரும். அதுக்குள்ள வந்து கிட்டத்தட்ட நிறைய தக்காளி இருக்கு பாருங்க. அப்படியே நட்டுக்க தக்காளி தான்.
தம்பி
என்னது?
இதானே
கெட்டப்புறவு
ரெட்டை பறவையோ? இங்கே பாருங்க, இந்த தக்காளியை பாருங்க. இது வந்து ரெட்டை பறவை தக்காளி. அதாவது ரெண்டு பேர் வந்து சேர்ந்து ஒட்டி வந்து பிறந்து வைக்கிறோம். அதாவது வளர்ந்து முளைச்சிருக்கு தக்காளி. என்னென்ன சொன்னீங்க?
கெட்டப்புறவு
ரெட்டை பறவை. அந்த அக்கா வந்து தூக்கி தந்தா. அப்போ அந்த ரெட்டை வந்து அந்த ஒட்டி இருந்ததுல அது மாதிரி இது வந்து அப்படி ஒட்டி தான் இருக்குது. முளையில வந்து பாருங்க, ஒரு முளை ஒரு முளையில ரெண்டு தக்காளி. இங்கே பாருங்க, நல்லா இருக்கு. கிட்ட பாருங்க. டிங்கு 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 டிங்கு.
ஆக்கள் மாதிரி தான்.
ஆக்கள் மாதிரி தானே?
சேர்ந்து கொட்டு போய் ரைட், கொடுங்க கொடுங்க. ரைட், வந்து பறிச்சு பறிச்சு கொட்டி கொண்டு இருக்கணும் பாருங்க. அங்கே இருந்து அப்படியே நடந்து நடந்து வந்து அப்படியே அப்படியே சுற்றி சுற்றி ஆஞ்சு இருக்கணும். இந்த இடத்துல இப்போ ஆஞ்சி இவ்வளோ முடிஞ்சுது. இப்போ அங்கே மற்ற வளத்துக்கு வந்து ஆயிடும். மற்ற வளத்துக்கு அங்கே வேறங்க நம்ம அந்த ஆயிரம் பாருங்க எப்படி இருக்குன்னு பாருங்க. இங்கே இந்த பார்க்க அப்படியே நிறைய பழங்கள் இருக்குல்ல, அப்படியே பாருங்க. இப்போ ஆளை கொண்டு வந்து கூடை கொண்டு வந்து போட்டாச்சு. <laughs> ரெண்டு கூடை வந்து இப்போ கொண்டு போயிட்டோம். இது மூன்றாவது கூடை வந்து இப்போ ஆஞ்சு கொண்டு இருக்கணும் அக்காக்கள். இப்படித்தான் அறுவடை இன்றைய நாளில் பார்த்துப்பீங்க. வீடியோ மிக ஒரு சுவாரஸ்யமாக இருந்திருக்கும், உங்களுக்கும் பிடிச்சிருக்கும்னு சொல்லி நினைக்கிறேன். தக்காளி ஏற்கனவே வந்து பயிற்சிகள் சம்மந்தமாக எப்படி வந்து பயிரிடுறது என்ன மாதிரின்னு சொல்லி நினைக்கிறேன். அந்த வீடியோ சேனலில் இருக்குது, பார்க்காதவங்க வந்து பாருங்க. இது வந்து தக்காளி அறுவடை முதல் காரணம் வேறு ஒரு ஆளுண்ட. இது வந்து அறுவடை செய்கிறது வந்து இன்னொரு அண்ணன் ஒரு ஆளுண்ட. அப்போ வேறு வேறு இடங்களில் வந்து காட்டியிருப்பேன். மேலே நல்லா இருந்தது சாப்பிடு, தக்காளி சாப்பிடக்க கூட அவ்வளோ நல்லா இருந்தது, ருசியாக இருந்தது. இந்த தக்காளி தோட்டக்கார அண்ணன் வந்து வந்தவர் வந்துட்டு தக்காளி கொண்டு போயிட்டார். நீங்கள் சைக்கிளில் பார்த்துருப்பீங்க, சைக்கிளை கொண்டு போவார். அவராக முதலாளி, அவர் வந்து கொண்டு போயிட்டார். இனி இப்போ வர வேண்டாம் நினைக்கிறேன். வந்தால் அவரோட கதைக்க முடிஞ்சால் கதைப்போம். அப்படி இல்லைன்னு சொல்லி சொன்னாலும் இப்போ நாங்கள் ஏற்கனவே வந்து தக்காளி சம்மந்தமாக வீடியோ வந்து போட்டோம் தானே. இப்போ அறுவடை வந்து உங்களுக்கு காட்டி கிடக்கு, என்ன மாதிரி அப்படி செய்கிறாங்க என்ன மாதிரின்னு சொல்லி காட்டி கிடக்கு. காணொலி வீடியோ கருத்துக்களை வந்து சொல்லுங்கள். இன்னொரு அழகான ஒரு காணொலி வாயிலாக சந்திப்போம். ஓகே.